தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். இயேசு சாத்தானை நோக்கி உறுதியாகச் சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. மத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வார்த்தைகளில் இயேசு நமக்கு ஒரு தெளிவான பாடத்தை கற்றுத்தருகிறார். அதிகாரம், மகிமை, உலக ஆசைகள் என எல்லாற்றையும் விட தேவன் ஒருவரே நமது ஆராதனையின் மையமாக இருக்க வேண்டும். சோதனைகள் நம்மை வளைத்துக் கொண்ட போதும் தேவனின் வார்த்தையே நம்மை நிலைத்திருக்கச் செய்கிறது. இன்று நாமும் பல வகையான சாத்தானின் சோதனைகள் முன் நிற்கிறோம். பணம், பதவி, புகழ் இவை அனைத்தும் தேவனை விட மேலாக நமது இருதயத்தில் இடம்பெற முயல்கின்றன. ஆனால் இயேசுவைப் போலவே நாம் தேவனின் வார்த்தையை பிடித்து கர்த்தரே ஒருவரே என்று உறுதியாக நின்றால் வெற்றி. அதனால் அன்பானவர்களே, நமது வாழ்க்கையில் யாரை ஆராதிக்கிறோம் என்பதை சிந்திப்போம். தேவனை ஒருவருக்கே பணிந்து ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். அதுவே உண்மையான விசுவாசமும் நிலையான ஜெயமும் ஆகும்.